ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்ம கிட்டத்தட்ட ஒரு 160 நாளா SrI vaishNava vEdhikAன்ற ஒரு குழாம் ரொம்ப அழகா அனைத்து ஆச்சாரியர்கள் கிருபையால அமைஞ்சிட்டு வருது. இன்னும் நடந்துட்டே இருக்கும். அந்த நம்ம பூர்வர்கள் இப்போ இருக்கிற கலியுக ஆழ்வார் ஆச்சாரியர்களோட பாதையில நம்ம நடந்துட்டு இருக்கோம், டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். அவளோடவே, அவளோட கைடன்ஸ்லயும் ஃபோர் ஃப்ரண்ட்லயும் நிறைய ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பத்தி கேள்விகள் நம்ம குழாத்துல நிறைய அலசி ஆராய்ஞ்சிருக்கோம். இப்போ என்னன்னாக்கா, எந்தெந்த ஆழ்வார்களோட திருவரசு எங்கெங்க இருக்குன்னு ஒரு கேள்வி வந்தது. அது ஆழ்வார் திருவரசு மட்டும் எங்க இருக்குன்னு பார்க்காம ரொம்ப அழகா நம்ம கோயில்.orgல சாரதி தோத்தாத்ரி சுவாமி ஸ்ரீ ஊவே சாரதி சுவாமியோட திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு தெரிவிச்சுண்டு, அப்புறம் இன்னும் கொஞ்சம் சில சைட்ஸ்ல இருந்து ரெஃபர் பண்ணி ஒரு கோர்வையா எல்லா ஆழ்வார்களோட திருநக்ஷத்திரம், அவதார ஸ்தலம், எங்க பரமபதத்தை அடைந்தார்கள், எந்த இடத்துல, அவளோட ஆச்சாரியன் யாரு, சிஷ்யாக்கள் யாரு, என்னென்ன திவ்ய பிரபந்தங்கள் எழுதியிருக்கா, என்னென்ன பிரபந்தங்கள் எழுதியிருக்கா, அவளோட தனியன் என்ன, அப்புறம் கொஞ்சம் ஒரு தனி சிறப்பு, குயிக்கா ஒரு டேப்லர் காலம்லாம் போட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி. முதல்ல நம்ம சரோயோகின்ற பொய்கை ஆழ்வார். எப்பவுமே எல்லா விஷயத்துக்கும் ஒரு ஃபர்ஸ்ட்னு ஒண்ணு இருக்கணும் இல்லையா, அதுக்கு அதோட தனி மகத்துவம் மதிப்பு இவருக்கு தான். ஐப்பசி திருவோணம் திருநக்ஷத்திரம், அவதார ஸ்தலம் காஞ்சிபுரம் திருவெக்கா. இந்த நிறைய ஆழ்வார்களுக்கு எந்த இடத்துல பரமபதம் கரெக்டா அடைஞ்சா அப்படின்றதுக்கான நேர் பிரமாணங்கள் நம்மளுக்கு கிடைக்கல. அப்போ அவன் எந்தெந்த இடத்துல இருந்தாலோ கடைசியில அந்தந்த இடத்துல எம்பெருமானோட சரண் அடைஞ்சிட்டான்னு தான் நம்ம மனசுல வச்சுக்கணும்னு ஆச்சாரியர்கள் தெரிவிக்கிறார். இவருக்கு முதல் மூன்று ஆழ்வார்களுக்கு தெளிவா தனியா தரல. அதனால ஆச்சாரியன் இவரோட பொய்கை ஆழ்வாரோட ஆச்சாரியன் விஸ்வக்சேனர். முதல் மூன்று ஆழ்வார் ஆல்மோஸ்ட் 90% ஆழ்வார்களுக்கு ஆச்சாரியன் விஸ்வக்சேனரே. அங்கங்க மாறுதல் இருந்தா அடியேன்னு சொல்றேன். நேர் சிஷ்யாக்கள்னு இவருக்கு யாரும் இல்ல. இவர் எழுதினது முதல் திவ்ய பிரபந்தத்தோட தொடக்கம் வரணும் இல்லையா, முதல் திருவந்தாதின்னு. சுவாமியோட தனியன் காஞ்சியாம் சரசி ஹேமாப்ஜே ஜாதம் காசார யோகினாம் கலையேய ஸ்ரீய பத்யே ரவிம் தீபம் அகல்பயத். இப்போ ஞான விளக்கு எல்லாரும் ஒரு முதலாழ்வார்கள்ல ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு விளக்கு ஏத்தினான்னு பாக்குறோம் நம்ம. ஞான விளக்கை ஏத்துறதுக்கே ஒருத்தர் வேணும் இல்லையா, இவர் தான் ஃபர்ஸ்ட் அதை தொடங்கி வச்சார். மத்தவா எல்லாம் கேரி ஆன் பண்ணிட்டா அதோட.
ஞான தீபத்தை ரொம்ப அழகா ஏத்திருக்கார். அந்த ஞான தீபத்தை ஏத்தி இந்த ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதர் பெருமாளை ஒரு ஒரு அணு அணுவா எல்லா ஆழ்வார்களும் பாடின எம்பெருமான்னு அவனுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு இல்லையா? அந்த ஒரு விளக்கு ஏத்தி இப்ப கொஞ்சம் நம்ம கண் மூடிட்டு எல்லாரும் ஒரு என்ன சொல்றது டிரான்ஸ்போர்ட் பண்ணிடுவோம். நம்ம ஸ்ரீரங்கம் கோயில் எம்பெருமான் சயனிச்சுன்னு இருக்கான் யோக நித்திரையில, அந்த இடத்துக்கே போய் ஒரு தீபத்தை எடுத்துண்டு அந்த தீப இங்க ஞான தீபம் ஆனா நம்மளால முடிஞ்சது கை தீபத்தை எடுத்துடலாம். எடுத்துண்டு திருவடியிலேந்து திருமுகம் வரைக்கும் திருமுடி வரைக்கும் அவனோட தரிசனம் கிடைச்சா எப்படி இருக்கும், சேவை கிடைச்சா, அந்த மாதிரி ஆழ்வார் ரொம்ப அழகா பாடியிருக்கார். அடுத்தது நம்ம பூதத்தாழ்வார். இவர் பூதத்தாழ்வார் பூத யோகின்னு சொல்றோம் இல்லையா? இவர் ஐப்பசி அவிட்டம் திருக்கடல் மல்லையில அவதார ஸ்தலம். ஆச்சாரியன் விஸ்வக்சேனர். இவர் இரண்டாம் திருவந்தாதி எழுதினார். இவரோட தனியன் மல்லாபுர வராதீசாம் மாதவி குசும்போத்பவம் பூதம் நமாமி யோ விஷ்ணோர் ஞான தீபம் அகல்பயத்து. ஞான தீபம் கேரி ஆன் ஆயிண்டே வருது. எம்பெருமான் எப்படி பரதந்திர ஸ்வரூபி, அத்தனை இந்த கடைசியில அந்தந்த ஆழ்வாருக்கு சொல்ற விஷயங்கள் கண்ண மூடின்னு பார்த்தோம்னாக்க நம்பெருமாளுக்காகவே ஸ்ரீரங்கநாதர் பெரிய பெருமாளுக்காகவே பாடியிருக்காருன்னு தெரியும். பரதந்திர ஸ்வரூபி யாருன்னா ஸ்ரீமன் நாராயணன், அவனேதான் பெரிய பெருமாள் இல்லையா? எந்த யோக நித்திரையில எதிர்க்கு இருக்கான்னா அவன் யோக நித்திரையில இருந்தாதான் நடக்கணுமான்னு மக்கள் அடியார்களுக்காகவே அடியார் குழாத்துக்காகவே அந்த யோக நித்திரை பூண்டிருக்கான்னு ரொம்ப அழகா சொல்றார் ஆழ்வார். அடுத்தது மகதாஹ்வயன்ற பேயாழ்வார், ஐப்பசி சதயம். இவர் திருமயிலை அங்க அவதரிச்சிருக்கார், அவதார ஸ்தலம் திருமயிலை. ஆச்சாரியன் விஸ்வக்சேனர். இதோட மூன்றாம் திருவந்தாதி, இவர் எழுதினது மூன்றாம் திருவந்தாதி. சுவாமியோட தனியன் திருஷ்ட்வா ஹிருஷ்டம் ததா விஷ்ணும் ரமயா மயிலா தீபம் குபே ரக்தோத்பலே ஜாதம் மகதாஹ்வயம் ஆஸ்ரயே. ரொம்ப அழகா இந்த பாசுரம் வந்து திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், கொஞ்சம் கண்ணை முடிந்து எல்லாரும் நம்பெருமாள் சிம்ம கதியும் கஜகதியும் யோசிச்சு பாருங்களேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த ஒரு அனுபவம் அத்தனை அடியார்களும் ஸ்ரீரங்கத்துல இருக்கிறவா, வெளியில இருந்து வந்து சேவிக்கிறவா எல்லாருமே ஒரு அந்த அனுபவம் கிடைக்கும். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன்னா அவனேதான் திருப்பார்கடல்ல இருந்தும் ஸ்ரீ வைகுந்தத்துல இருந்தும் இறங்கி வந்தாச்சுன்னு அந்த அர்ச்சா விக்கிரகம் நம்ம ஸ்ரீரங்கநாதன் அர்ச்சா திருமேனி நம்பெருமாளா இருக்கிற அவன் ரிஃப்ளெக்ட் பண்றதுதான் பேயாழ்வாரோட திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் பெரிய பிராட்டியாரோடன்னு ரொம்ப அழகா நம்மளால சேவிக்க கிடைக்கிறது இல்லையா?
பேயாழ்வார். அடுத்தது நம்ம பார்க்க வேண்டியது திருமழிசை ஆழ்வார். திருமழிசை ஆழ்வார் வந்து பக்திசார யோகி. தையில் மகம் அன்னைக்கு பிறந்திருக்காரு இல்லையா, அன்னைக்கு அவதாரம் சுவாமியோடது. திருமழிசைன்ற அவதார ஸ்தலம். எங்க வந்து அவர் பரமபதம் அடைஞ்சாருன்னா திருக்குடந்தையில பரமபதம் அடைகிறார் சுவாமி. இவரோட ஆச்சாரியன் ஒண்ணு விஸ்வக்சேனர், எல்லா ஆழ்வார்களுக்குமே இவரை திருத்தி பணி கொண்டிருந்தது இவருக்கு முன்னாடியான பேயாழ்வார். சோ இந்த மூன்று ஆழ்வார்களும் ஏக கண்டர்கள் அதே நேரத்துல அவதரிச்சிருக்கா, இன் அண்ட் அரௌண்ட் அந்த டைம்ல இருந்திருக்கா, வாழ்ந்திருக்கான்னு தெரியுது நம்மளுக்கு. இவர்களோட சுவாமியோட திருமழிசை ஆழ்வாரோட சிஷ்யர்கள் பாத்தீங்கன்னா கணிகண்ணனும் அப்புறம் வந்து திருடவிரதன் அப்படின்ற ரெண்டு சிஷ்யர்கள் இருந்திருக்கா. இவரோட திவ்ய பிரபந்தங்கள் நான்முகன் திருவந்தாதி, திருச்சந்த விருத்தம். சுவாமியோட தனியன் சக்தி பஞ்சமய விக்கிரகாத்மனே சூக்திகாரஜத சித்தஹாரினே முக்திதாயக முராரி பாதயோர் பக்திசார முனையே நமோ நமஹ. ரொம்ப அழகா இப்போ ஒரு அல்டிமேட் ஸ்தானம், எல்லா 108 கோவிலுக்கும் திவ்ய தேசத்துக்கும் அல்டிமேட் ஸ்தானம் என்னன்னா பக்த பரதந்திரனா பெருமாள் எங்க இருக்கான்னா அது இங்க ஸ்ரீரங்கத்துல இருக்கா, நம்பெருமாளே தான். இது ரொம்ப அழகா சுவாமி அவரோட இதுல தெளிவிச்சிருக்காரு. அடுத்தது ரொம்ப அழகா மதுரகவி ஆழ்வார். என்னது இது, நம்மாழ்வார்க்கு அப்புறம் தானே மதுரகவி ஆழ்வார் பார்க்கணும்னா, ஆனா மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாரோட திருநட்சத்திரத்துல மூத்தவர் இல்லையா? அதனால சித்திரையில் சித்திரை இவர் சுவாமி. திருக்கோளூர்ல அவதார ஸ்தலம். இவர் எங்க பரமபதம் அடைஞ்சார்னா ஆழ்வார் திருநகரி, நம்மாழ்வாரோடவே இருந்திருக்கார். நம்மாழ்வார் எங்க இருந்தாரோ அங்கதானே சுவாமியும். இவரோட ஒன் அண்ட் ஒன்லி ஆச்சாரியன் நம்மாழ்வாரே தான். இவருக்குன்னு சிஷ்யன் யாரும் சிஷ்யர்கள் யாரும் இல்ல அப்போ. ஆனா வந்து சிஷ்யர்கள் இருந்திருக்கா, பிரதான சிஷ்யர்கள்னு தெரிவிக்கல. இவரோட ரொம்ப மகத்தான ஒரு சரம பருவ நிஷ்டையில இருக்கிற திவ்ய பிரபந்தம் கண்ணினுன் சிறுத்தாம்பு. சுவாமியோட தனியன் அவிதித விஷயாந்தர ஷட்டாரேஹே உபனிஷதாம் உபகான மாத்திர போகः அபிச்ச குணவச்சா ததேகசேஷி மதுர கவி ஹிருதயே மமாவிரஸ்து. இவர் வந்து நம்மாழ்வார் பத்தி மட்டும்தான் பாடினார், கண்ணினுன் சிறுத்தாம்பு மட்டும்தான் பாடினார்னாலும் என்ன ஆச்சாரியர்கள்லாம் தெரிவிக்கிறான்னா, நம்மாழ்வார் திருவாய்மொழி எப்பெல்லாம் ஸ்ரீரங்கத்துல செவிக்கு ஒலிக்கிறதோ அப்போ அந்த இடத்துல மதுரகவி ஆழ்வார் வந்து அங்கேயே இருந்துடுறார். அந்த சாங்டம் கிட்ட அவர் வந்துடுறார். எம்பெருமானுக்கும் அவரோட கிருத்தஜதையில தெரிவிச்சுக்கிறார் நம்மாழ்வார்க்காகன்னு சாதிக்கிறார். அப்போ யோசிச்சு பாருங்கோ, திருவாய்மொழி கண்ணினுன் சிறுத்தாம்பு இல்லாம ஆரம்பிக்கிறதே கிடையாது. அப்போ எம்பெருமானையும் கண்ணினுன் சிறுத்தாம்பு, இங்க வெண்ணெய் உண்ட வாயனா தானே படுத்துட்டு இருக்கான் எம்பெருமான். பெரிய பெருமாள் கிட்ட போனாலே யசோதை ஊட்டினா ஊட்டாத வெண்ணெல்லாமும் வெண்ண நாற்றம் அடிக்குமா எம்பெருமான் திருமேனியில. அப்போ வந்து அந்த கண்ணன் தான் இங்க கண்ணினுன் சிறுத்தாம்பினால்னு அந்த கண்ணனையே தானே இவர் பாடியிருக்கார் அப்படின்னு ரொம்ப அழகா இவரும் பெரிய பெருமாளை பத்தி பாடியிருக்காருன்னு காமிக்கிறார். அடுத்தது நம்ம சுவாமி நம்மாழ்வார் ஸ்ரீ ஷடகோபர். இவர் வந்து வைகாசி விசாகம் ஆழ்வார் திருநகரியில சுவாமி எழுந்தருளியிருக்கார். அதுதான் அவதார ஸ்தலம், அங்கேயேதான் அவரோட திருநாடும் பரமபதமும் அங்கேயேதான். ஏன்னா சுவாமி வந்து எப்பவுமே அவர் இடத்த திருப்புளி ஆழ்வானை விட்டு அவர் நகரவே இல்லைன்னா நம்ம சரித்திரங்கள்ல பாக்குறோம் இல்லையா. சுவாமியோட நம்மாழ்வாரோட ஆச்சாரியன் விஸ்வக்சேனர், இவரோட சிஷ்யர்கள் வந்து மதுரகவி ஆழ்வாரும் நாத சுவாமி நாதமுனிகளும் இல்லையா. இவரோட திவ்ய பிரபந்தங்கள் என்ன? ரிக்வேதத்தோட சாரமா திருவிருத்தம், யஜுர்வேதத்தோட சாரம் திருவாசிரியம், அதர்வண வேதத்தோட சாரம் பெரிய திருவந்தாதி, சாம வேதத்தின் சாரம் இப்போ நம்ம சேவிக்கிற திருவாய்மொழி. சுவாமியோட தனியன் மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதிஹி சர்வம் யதேவ மம தேவ தேவா சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர் வகுலாபிராமம் ஸ்ரீமத் ததங்கிரி யுகலம் பிரணமாமி மூர்த்னா. மம தேவ தேவதான். ஏன்னா மதுரகவி ஆழ்வாருக்கு நம்மாழ்வார் தானே எல்லாமே, தேவரே அவர் தானே எல்லாமே இல்லையா. திரிதந்தாகிலும் தேவபிரானுடைய இவர் வந்து கரிய கோல திருவுரு காண்பன்னு நான் அடியன் கொஞ்சம் கீழே ஸ்லிப் பண்ணாலும் இவர் கரிய கோல திருவுரு காண்பன்னு எம்பெருமான் திருவடிகள் தான் போய் விழுவேன்னு சொன்ன. அதனால மமதேவ தேவான்னு வந்துட்டு அந்த இடத்துல. ஆறாம் அமுது இல்லையா, எம்பெருமானை பத்தி அவ்வளவு அழகா பாடியிருக்கார். பிள்ளை லோகம் ஜீயர் அவரோட வியாக்கியானத்துல சொல்லும் போது எப்படி நம்மாழ்வார் பிரபன்ன ஜன கூட்டஸ்தரி, ஏன்னா ஆழ்வார்கள்லயே ரொம்ப பிரதானம் ஸ்பெஷல் இல்லையா, அந்த மாதிரி நம்பெருமாள் எல்லா அர்ச்சாவ மூர்த்தியோட நம்பெருமாள் ரொம்ப ஸ்பெஷல். அதனால நம்மாழ்வார் பாடும் போதெல்லாம் நம்பெருமாள் தான் இல்லையா. பட்டர் ஏன் சொல்ல மாட்டார், ஒரு ஒரு திருவாய்மொழின்னு நம்ம கங்குலும் பகலும் தான் எடுத்து காமிக்கணுமான்னு கிடையாது. வான் திகழும் சோலை மதிலரங்கர் வன் புகழ் மேல் ஆன்ன தமிழ்மறை ஆயிரமும்னு அனைத்து 1000 பாசுரங்களும் நம்ம திருவரங்கத்தானுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டார் பட்டர். வந்து ரொம்ப அழகா நிர்ணயம் பண்ணியிருக்கார். இத பார்த்தேன்னா நம்மாழ்வாரே கங்குலும் பகலும் பதிகத்துல முகில் வண்ணன் அடிமேல் சொன்ன சொல் மாலை 1000 அப்படின்னு ரொம்ப அழகா, முகில் வண்ணன்னா நம்ம பெரிய பெருமாள் தான், அடிமேல் சொன்ன சொல் மாலை 1000, இந்த 1000மும் நம்பெருமாளுக்கு தான், பெரிய பெருமாளுக்கு தான் சாத்தியிருக்கேன்னு ரொம்ப அழகா அவரும் சாதிக்கிறார் இல்லையா. அடுத்தது ஆழ்வார்கள்ல குலசேகர ஆழ்வார்.
அழகான ஆழ்வார். மாசி புனர்பூசம். இவர் அவதார ஸ்தலம் திருவஞ்சிக்களம். ஆனா வந்து திருவஞ்சிக்களம் கேரளா அந்த சைடு. ஆனா இவருக்கு என்னமோ ஈர்ப்பு ஸ்ரீரங்கத்துலதான் இல்லையா? அந்த ராமர் மேல ஈர்ப்புன்னா ஸ்ரீரங்கத்து மேல ஈர்ப்பு இல்லாம எப்படி இருக்க முடியும்? பரமபதம் அடைஞ்ச இடம் வந்து மன்னார் கோவில், திருநெல்வேலி பக்கத்துல. இவரோட ஆச்சாரியர் விஸ்வக்சேனர். இவர் எழுதின பிரபந்தங்கள் பார்த்தா பெருமாள் திருமொழி ரொம்ப அழகான திருமொழி, முகுந்த மாலையும் இன்னொன்னு ஒண்ணு. தனியனே ரொம்ப அழகு சுவாமி இது. குஷ்யதே யஸ்ய நகரே ரங்கயாத்ரா தினே தினே தமஹம் சிரசா வந்தே ராஜானம் குலசேகரம். ராம அவதாரத்து மேல அவ்வளோ இருப்பு சுவாமிக்கு. அதனாலயோ என்னமோ ராம அவதார், ராமர் சந்நிதி, கோதண்ட ராமர் சந்நிதியிலேயே சந்திர புஷ்கரணி பக்கத்திலேயே சுவாமியோட ரொம்ப அழகா புஷ்கர் பக்கத்திலேயே சுவாமியோட இடமும் ஸ்ரீரங்கத்துல இங்க எண்ணற்ற கைங்கரியங்கள் பண்ணியிருக்கார். குலசேகரன் திருவீதி, குலசேகரன் சுற்று பண்ணி அமைச்சது நம்ம குலசேகரன் ஆழ்வார் தான், குலசேகர ஆழ்வார். அப்புறம் தன்னோட இவர் பெரியாழ்வார் மட்டும் இல்ல, பெரிய பெருமாளோட மாமனார் குலசேகர ஆழ்வாரும் பெரிய பெருமாளுக்கு மாமனார் தான். சேரகுலவல்லி நாச்சியார்னு அவரோட திரு திரு இவ சேரகுலவல்லியோட திருத்தகப்பனார் வந்து குலசேகர ஆழ்வார் இல்லையா? அதனால இந்த ஸ்ரீராம நவமி அன்னைக்கு, கோவில் ராம நவமி அன்னைக்கு சேர்த்தி உற்சவம்னு சேரகுலவல்லி தாயார் அவ வந்து குலசேகர ஆழ்வாரோட திருமகள், அவளுக்கும் நம்ம நம்பெருமாளோட சேர்த்தி ரொம்ப அழகா ஸ்ரீராமன் கோயில் ஸ்ரீராம நவமி அன்னைக்கு இங்க ஆறுது அது அப்படின்னு பாக்குறோம் நம்ம. அடுத்தது பெரியாழ்வார் ரொம்ப அழகா விஷ்ணு சித்தன்னு பேரு. எப்பவுமே விஷ்ணு ஓட சிந்தனையில இருந்து அகலாம இருக்கிறவர் விஷ்ணு சித்தர் பெரிய ஆழ்வார். ஆணி சுவாதியில அவதாரம், அவதார ஸ்தலம் ஸ்ரீவில்லிபுத்தூர். பரமபதம் அடைந்த இடம் வந்து திருமாலிருஞ்சோலை. இவரோட ஆச்சாரியர் விஸ்வக்சேனர். சிஷ்யை வந்து ஆண்டாள், இது நம்மளுக்கு நன்னாவே தெரியும். இவரோட திவ்ய பிரபந்தங்கள் திருப்பல்லாண்டு பெரியாழ்வார் திருமொழி. இவரோட சுவாமியோட தனியன் குருமுகம் அனதீத்ய பிராக வேதான் அசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதாது காமஹ ஸ்வசுரம் அமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாக்ஷாத் த்விஜகுல திலகம் தம் விஷ்ணு சித்தம் நமாமி. எப்படி அவர் விஷ்ணு சித்தமா இருந்தாரோ நம்ம இந்த விஷ்ணு சித்தனோட சிந்தனையா இருக்கணும்ன்றதுதான் பெரிய இது. எந்த ஒரு திவ்ய தேசமா ஆனாலும் ஸ்ரீரங்கமா ஆனாலும் மங்களாசாசனத்துக்கு தொடங்குறதே திருப்பல்லாண்டு தான். இந்த திருப்பல்லாண்டுல எவ்வளவு அழகா பரதத்துவ நிர்ணயத்தை பண்ணியிருக்கார் பெரியாழ்வார்னு நம்மளுக்கு எல்லாம் தெரியும். அது ஒண்ணு. கோதாநாச்சியாரையே நம்ம பெரிய பெருமாளுக்கு தந்தவர் இந்த பெரியாழ்வார் இல்லையா? பெற்று எடுக்காவிட்டாலும் தந்தை தான், பெரிய தந்தை தான். அதனால திருத்தகப்பனார், கோதையோட திருத்தகப்பனார்னாலே ஒரு தனி ஸ்பெஷாலிட்டி தான் பெரியாழ்வார் இல்லையா? அடுத்தது இதோ பின்னாடியே வந்துட்டு இருக்கா, அப்பாவை சொல்லியாச்சு, மகளையும் சொல்லியே ஆனும் திருமகளையும். கோதா ஆண்டாள் கோதை நாச்சியார். திருவாடிப்பூரம் இவளோட நட்சத்திரம், திருநக்ஷத்திரம். அடுத்தது இவ அவதார ஸ்தலம் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர். இங்க வந்து பரமபதம் அடைந்த இடம் எங்கன்னு இது பண்ணல, அதனால பெரிய பெரிய பெருமாளோடவே வந்து ஐக்கியமானதுனால அது ஸ்ரீரங்கம்னு நம்ம கொண்டுக்கணும். ஸ்ரீரங்கத்தை இன்னும் இருக்கா அவ அப்படின்றதுதான் இது. ஆச்சாரியன் வந்து பெரியாழ்வார். இவளுக்கு சிஷ்யர்னு நேர்படி சிஷ்யர்கள் யாரும் காமிச்சு தரல கிரந்தத்துல. இவள் எழுதின இயக்கம் வந்து திருப்பாவை, நாச்சியார் திருமொழி. ஆண்டாளோட தனியன் நீலா துங்கஸ்தனகிரி தட்டி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சத சிரசித்தம் அத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் சஜினிகளிதம் யா பலா கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. ஸ்ரீரங்கத்துல வந்தா எம்பெருமானோடவே கலந்துட்டா, அவளோட ட்ரீம்ஸ் எல்லாமும் அச்சீவ் பண்ணிட்டான்னா அது ஒத்தி தான் யாருன்னா அது ஆண்டாள சொல்லலாம் இல்லையா? ஆண்டாள் வந்து ரொம்ப அழகா சொல்லுவா, ஆண்டாள் திருவரங்கத்தானை ஆண்டாள் அப்படின்னு. திருவரங்கத்தானை நம்பெருமாள், பெரிய பெருமாளே ஆண்டவ யாருன்னாக்கா அது ஆண்டாள் தான் கோதா நாச்சியார்னு இல்லையா? இந்த சம்பிரதாய விருத்தி, நம்ம SrI vaishNava சம்பிரதாயத்துக்கே ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு சம்பத்து இருக்கு, சம்பிரதாய விருத்தி அடையிறதுன்னா அது ஆண்டாள் நாச்சியார்னாலதான். ஏன்னா அவ பூதேவியே தானே ஆண்டாள் நாச்சியார். கோதைனாக்க மலர்கள்லாம் சேர்த்து ஸ்ட்ரிங் ஆஃப் ஃபிளவர்ஸ் தான் கோதைன்னு சொல்றோம். அதே சம்ஸ்கிருதத்துல போனா கா உஹு, கா உஹுனா வேதமே தான் கா உஹு இல்லையா? வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ்னு சொன்னா கோதாநாச்சியார் திருவடிகள்ல நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் நம்ம எல்லாரும் பெறணும் அப்படின்னு நம்ம அவ திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு சேவிக்கலாம். அடுத்தது பக்தாங்கிரி ரேணுன்ற தொண்டரடி பொடி ஆழ்வார். இவர் மார்கழி கேட்டை அவதரிச்சிருக்கார். திருமண்டங்குடி தான் அவதார ஸ்தலம். பரமபதம் அடைஞ்ச இடம் ஸ்ரீரங்கம். இவரோட ஆச்சாரியர் விஸ்வக்சேனர். இவர் பண்ண திவ்ய பிரபந்தங்கள் திருமாலை, திருப்பள்ளி எழுச்சி. ஒண்ணு வந்து சொல்வா, எல்லா ஆழ்வார்களும் மத்த பெருமாள் எல்லாமும் பாடிட்டா, ஆனா இந்த தொண்டரடி பொடி ஆழ்வார் திருப்பான ஆழ்வார்னால நம்ம ஸ்ரீரங்கம் பெருமாள் வந்து எல்லா ஆழ்வாராலையும் பாடல் பெற்றிருக்கார் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? திருமாலை திருப்பள்ளி எழுச்சி. இவரோட சுவாமியோட தனியன் தமேவ மத்வா பரவாசுதேவம் ரங்கேஷயம் ராஜவதர்ஹணீயம் பிராபோதிகீம் யோக்ருத சூக்தி மாலாம் பக்தாங்கிரி ரேணும் பகவந்தமீடே. ரொம்ப அழகா எப்படி இவர் வந்து தொண்டர் அடிப்பொடி ஆழ்வார் இல்லையா? தொண்டர்களோட அடிப்பொடியா, திருவடிகளோட இருக்கிற பொடிதான் இவரோட இதுன்னு சொல்றார் நிலைன்னு.
எப்படி லோகசாரங்க முனிவர் இவரை வந்து ஸ்ரீரங்கத்துக்கு வெளியில இருந்து கையேத்தலாவே தூக்கின்னு வந்து இவரோட திருவடி கீழே படக்கூடாதுன்னு, ஏன்னா இவர் பிராமண குலத்துல பிறக்கல இல்லையா. எப்படி இவர் கூட்டின்னு வந்தார், எப்படி சுவாமி திருமாலை பாடி திருப்பள்ளி எழுச்சி பாடி ஸ்ரீரங்கநாதனுடைய ஐக்கியமானார்னு நம்ம சரித்திரங்கள் எல்லாம் பாக்குறோம். அப்படி மகத்துவமான ஆழ்வார். அடுத்த ஆழ்வார் திருப்பான ஆழ்வார், முனிவாகன யோகின்னு சொல்றோம். கார்த்திகை ரோஹிணி. இவர் பிறந்த அவதார ஸ்தலம் உறையூர், திருக்கோழின்ற உறையூர். பரமபதம் தோ இங்க ஸ்ரீரங்கமே தான். ஆச்சாரியன் விஸ்வக்சேனர். இவர் பண்ண ரொம்ப அழகான திவ்ய பிரபந்தம் அமலனாதிபிரான். இவரோட தனியன் ஆபாத சூடம் அனுபூய ஹரிம் சயானம் மத்தியே கவேரே இதுர் முதிதாந்தராத்மா அத்ரஷ்டிருதாம் நயனயோர் விஷயாந்தராணாம் யோ நிஷ்சிகாய மனவை முனிவாகனம் தம். ஜீவாத்மா உஜ்ஜீவனம் எப்படி கிடைக்கணும்னு நம்ம இந்த சுவாமி கிட்ட என்ன ஒரு ஒரு ஆழ்வாரும் அதை தான் சொல்ல வந்திருக்கா இல்லையா. ரொம்ப அழகான வார்த்தைகள் பாசுரங்கள்ல. ஆதலால் பிறவி வேண்டேன், இச்சுவை தவிர அச்சுவை பெரினும் வேண்டேன். ஏன்னா இவர் சொன்ன ஒரு ரெண்டாவது இதுலயே தந்தோம்னு சொல்ல புறப்பட்டாராம் பெரிய பெருமாள். பெருவீடு தந்தோம்னா அவருக்கு அவரோட பழக்கமே ஏதாவது நம்ம போய் அவரை பத்தி பிரேஸ் பண்ணி பாடிட்டோம்னா பெருவீடு தந்தோம்னா அவர்கிட்ட இருக்கிற பெரிய பிராப்தி கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டான்னா என்ன, இச்சுவை தவிர அச்சுவை பெரினும் வேண்டேன்னு தருவர். வேண்டாம், அவர் அங்கதான் இருக்கார். ஆனாலும் அவர் வந்து முடிக்கணும் இல்லையா அமலனாதிபிரான் தொடங்கி. அப்படி உபாய யாதாத்மிய ஞானம் யாருன்னா உபாயம்னா என்னது, எதை போய் பத்தணும், எப்படி போய் பத்தணும்ன்றத சுவாமி ரொம்ப அழகா சொல்றார். உன் அருள் என்னும் ஆசை, உன் அருள் என்னும் ஆசை தன்னை, உன் அருள் என்னும் ஆசை தன்னால் பொய்யனேன் வந்து நின்னேன்னு ரொம்ப அழகா சுவாமி உன்னோட கிருப்பை உன்னோட தயையில தான் அந்த உபாயமே இருக்கு அடியேனுக்குன்னு ரொம்ப அழகா காமிச்சிருக்கார் இல்லையா. அடுத்தது கடைக்குட்டி ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார். ஆனா கடைக்குட்டினே இவரை சொல்ல முடியாது, எல்லாமே பலத்துதான், கைங்கரியம் பலமா பண்ணிருக்கார், பாசுரங்களா பலத்துதான் பண்ணிருக்காரு எல்லாமே. ஏன்னா அத்தனை ஆழ்வார்களோட செல்வம் இவர்கிட்ட இருக்கு, வந்து சேர்ந்திருக்கு இல்லையா. ஸ்ரீ பரகாலர்னு சொல்லலாம், பரகால நாயகியாவும் பாடியிருக்கார் திருமங்கை ஆழ்வார். கார்த்திகையில் கார்த்திகை இதோ வந்துட்டே இருக்கு. திருக்குறையலூர் இவரோட அவதார ஸ்தலம். திருக்குறுங்குடி தான் இவர் வந்து பரமபதம் அடைஞ்ச ஸ்தலம் வந்து திருக்குறுங்குடி. இவரோட ஆச்சாரியர்கள்லாம் பார்த்தேன்னாக்கா விஸ்வக்சேனர் ஒண்ணு, அடுத்தது திருநறையூர் நம்பி, அடுத்தது திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள். எத்தனை பெருமாள் இவருக்காக வந்திருக்கார், எத்தனை இடத்துல சரணாகதி இல்லையா. இவரோட சிஷ்யர்கள்னு பாத்தீங்கன்னா இவரோட மச்சினரை இளையாழ்வார், அப்புறம் பரகால சிஷ்யர்னு இவா. அப்புறம் இவரோட 5 பேர் கூட இருப்பா இல்லையா. எப்படி வந்து ததியாராதனைக்கு வந்து திருடி எல்லாம் இது பண்ணி எல்லாம் ததியாராதனை வைஷ்ணவ ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பண்ணார் போட்டாரே, நீர்மேல் நடப்பான், தாழ் ஊதுவான், தோரா வழக்கன், நிழலில் மறைவான், உயரத் தொங்குவான், உயரத் தொங்குவான், சமிக்க உயரத் தொங்குவான். இந்த மாதிரி நீர்மேல் நடப்பான், தாழ் ஊதுவான், தோரா வழக்கன், நிழலில் மறைவான், உயரத் தொங்குவான் அப்படின்னு 5 பேர் இவ எல்லாருமும் சிஷ்யர்கள்னு சொல்றான். சுவாமி அழகா நம்மாழ்வார் எழுதின 4 கிரந்தங்களுக்கு இவரோட ஆறு கிரந்தங்கள் அவயவங்கள்னு ரொம்ப அழகா சாத்துறா. பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருவெழு கூற்றிருக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல், திருநெடுந்தாண்டகம், 6 திவ்ய பிரபந்தங்கள். சுவாமியோட தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யஸ்ய கோபி பிரகாசாபிர் ஆவித்யம் நிஹதம் தமஹ. நற்கவி பெருமாள்னு இவருக்கு பேரு. ஏன்னாக்க 1300க்கு மேல பாசுரங்கள் பாடிட்டார் இல்லையா? எல்லாரோட அனைத்து ஆழ்வார்களோட இவர் தான் அதிக பாசுரங்கள் பாடிட்டார். அதிக திவ்ய தேசம் 86 திவ்ய தேசம் வரைக்கும் பாடிட்டார் 108ல. எல்லாமே கிராண்ட் தான் இவரை பொறுத்த வரைக்கும், நம்ம திருமங்கை ஆழ்வார் பொறுத்த வரைக்கும் கிராண்டா 21 நாட்கள் ஸ்ரீரங்கத்துல திருவத்தியன உற்சவம் நடக்குது. இவர் சுவாமியோட காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் வேத அத்தியனம் மட்டும்தான் நடந்துட்டு இருந்தது திரு அத்தியன உற்சவத்துல. சுவாமி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மாழ்வாரோட திருவாய்மொழிக்கு ஒரு ஏத்தம் கிடைச்சு அதையும் சேவிக்கணும் இங்க அப்படின்னு 4000 திவ்ய பிரபந்தத்தையும் உண்டாக்கினது நம்ம திருமங்கை ஆழ்வார் பீரியடுக்கு அப்புறம் தான் ரொம்ப அழகா பாக்குறோம் இல்லையா? பக்தினா என்ன, எப்படி வந்து மகாவிஷ்ணு, ஸ்ரீ மகாவிஷ்ணு, ஸ்ரீமன் நாராயணன் நம்பெருமாள் கிட்டேயே எப்படி சரணாகதி பண்றதுன்றத நம்ம திருமங்கை ஆழ்வார் கிட்டே தான் கத்துக்கலாம். இப்படி 12 ஆழ்வார்கள், சரோயோகி என்ற பொய்கை ஆழ்வார், பூதயோகி என்ற பூதத்தாழ்வார், மகதாஹ்வய என்ற பேயாழ்வார், பக்திசார யோகி திருமழிசை ஆழ்வார், மதுரகவி ஆழ்வார், சடகோபர் நம்மாழ்வார், குலசேகர ஆழ்வார், விஷ்ணு சித்தன் என்கிற பெரியாழ்வார், கோதா நாச்சியார் என்கிற ஆண்டாள், பக்தாங்கிரி ரேணு என்கிற தொண்டரடி பொடி ஆழ்வார், முனிவாகன யோகி என்கிற திருப்பான் ஆழ்வார், ஸ்ரீ பரகாலர் என்கிற திருமங்கை ஆழ்வார். இவா எல்லார்கிட்டேருந்தும் நீங்காத செல்வம் என்னன்னாக்க நம்மளுக்கு எம்பெருமான் நம்பெருமாள் திருவடிகள்ல நித்திய கைங்கரியம் கிடைக்கணும்னு நம்ம பிரார்த்திச்சுக்கணும். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்ய ஸ்ரீ நித்யமங்கலம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். பிழை இருந்தா சமிக்க பிரார்த்திக்கிறேன். அடியேன்.